2150 கோடி ரூபாய் மதிப்புள்ள மக்கள் வரி பணத்துல கட்டப்பட்ட சென்னைக்கு மிக அத்தியாவசிய தேவையாக கருதப்பட்ட ஒரு திட்டம். அந்த திட்டத்தை திராவிட மாடல் அரசு அதே 2000 கோடி ரூபாய் அளவுக்கு தனியாருக்கு 25 வருட குத்தகை கொடுப்பதாக இப்போது துடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த 25 வருட காலத்துல அதனுடைய வருவாய் 45,000 கோடி, தோராயமான மதிப்பே அவ்வளவு இருக்கும். இவ்வளவு வித்தியாசத்துல ஏன் இந்த திட்டத்தை தனியாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற கேள்வியும் கடுமையான எதிர்ப்பும் எழுந்திருக்கு. இதை பத்தின விரிவான விவரங்களை பார்க்கலாம். வணக்கம், இது Spectrum Tamil, நான் ஆர் ராமகிருஷ்ணன். இந்த வீடியோல முழுக்க முழுக்க வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலை, அவுட்டர் ரிங் ரோடு, சென்னை மணலி இன்னும் எண்ணூர் துறைமுகத்துல இருந்து லாரிகள், கனரக வாகனங்கள், பெரிய வாகனங்கள், கப்பலில் இருந்து இறக்கப்பட்ட சரக்குகள் சென்னை சிட்டியை டச் பண்ணாம அப்படியே வெளியில போவதற்கான ஒரு அத்தியாவசியமான திட்டமாக இது பார்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2 கட்டங்களாக இது செய்து முடிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் மிகவும் உபயோகமான திட்டமாக இது பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட திட்டத்தை தான் இன்னைக்கு திமுக அரசுக்கு கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறதா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இந்த திட்டத்தினுடைய இந்த சாலையினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 60.15 கிலோமீட்டர், 2 கட்டங்களாக வண்டலூர், தாம்பரம், பூந்தமல்லி வழியாக இன்னொன்னும் இன்னொரு திட்டம் 2 கட்டங்களாக அவுட்டர் ரிங் ரோடு செய்யப்பட்டது. இது அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டது அப்படிங்கிறதுனால இத்தகைய ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திமுக அரசு இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி, சந்தேகம் எழுகிறது. 2 கட்டங்களா கிட்டத்தட்ட 2156.40 கோடி ரூபாய் முழுக்க முழுக்க மக்களுடைய வரிப்பணத்துல இந்த திட்டம் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இந்த திட்டத்துல அரசுக்கு ஏதேனும் செலவினங்களா கூடுதல் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதுக்காக எத்தகைய செலவுகள் நடக்குது அப்படின்னா 4 இடங்கள்ல சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படுது. குறைந்தபட்சமாக ஒரு நாளைக்கு ஒரு மகிழுந்து போகுதுன்னு வச்சுங்களேன், 140 ரூபாயிலிருந்து 7 ஆக்சில் பெரிய கனரக வாகனங்கள் போகுது அப்படின்னா 895 ரூபாய் வரைக்கும் வாகனங்களுக்கு கட்டணமாக வசூலிக்கப்படுது. வருடா வருடம் ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு இந்த கட்டணங்களை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரமும் அந்த நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சுங்க கட்டணமாக வசூலிக்கப்படுது. ஒரு வருஷத்துக்கு இப்போது வசூலிக்கக்கூடிய கட்டணங்கள் தோராயமாக, இது எக்ஸாக்ட் ஃபிகர் கிடையாது, 350 கோடி ரூபாய் சுங்க கட்டணமாகவே வசூலாகுது. இப்பவே வசூலாகுது. 25 ஆண்டுகள்ல 45,000 கோடி ரூபாய் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கை சொல்றாங்க. அப்படின்னா இந்த 350 கோடியை 25 ஆண்டுகளுக்கு ஒரு சராசரியான அமௌண்ட்டை எடுத்தோம் அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட 45,000 கோடி ரூபாய் அளவுக்கு தமிழக அரசுக்கு கிடைக்கும். என்னதான் மெயின்டெனன்ஸ் பண்ணாலும், என்னதான் இதற்கான பராமரிப்பு செலவுகளை செஞ்சாலுமே இது மீதமாக இந்த திட்டத்தின் மூலமாக வருமானமாக உபரி நிதியாக தமிழக அரசுக்கு இருக்கும் என்பது ஓரளவுக்கு இந்த கணக்கின் மூலமாக நம்மளே புரிஞ்சுக்கலாம். 2021 மத்திய அரசு ஒரு 6 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான நிதியை திரட்டுறாங்க. அதுக்கு காரணிகளா அதற்கு ஈடா என்ன பண்றாங்க அப்படின்னா, பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கி 6 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு நிதியை திரட்டுவது அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்யும் போது தமிழக அரசு அப்போதுதான் புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற திராவிட மாடல் அரசு கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்றாங்க. அதுவும் எங்கன்னா சட்டசபையிலேயே 3/9/2021 சட்டப்பேரவையிலேயே பேசிய முதலமைச்சர் mk stalin, நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் நம் அனைவருடைய பொது சொத்து, இது அந்த அவை குறிப்பிலேயே இருக்கு. சட்டசபை வளாகத்தில் அவர் பேசிய பேச்சு, பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கு விற்பதோ அல்லது குத்தகைக்கு விடுவதோ தேச நலனுக்கு உகந்தது அல்ல, எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் பிரதமருக்கு கடிதம் எழுதுற அப்படின்ற மாதிரியான விஷயத்தை முதலமைச்சர் அவர்களே சொல்றார். சோ பொதுத்துறை நிறுவனங்கள் ஒவ்வொரு இந்தியனுடைய, ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய சொத்து அப்படிங்கிறதையும், அப்போது பொறுப்பேற்ற திராவிட மாடல் அரசு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக பிரதமருக்கு கடிதம் எழுதினாங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல ஏன் குறிப்பிடுறோம் அப்படின்னம்னா, அப்போது நீங்க மத்திய அரசுக்காக சொன்ன விஷயத்தை மாநில அரசினுடைய சொத்தாக இருக்கக்கூடிய இந்த சாலையை தனியாருக்கு ஏன் தாரை வாக்குறீர்கள் அப்படின்ற மாதிரியான இந்த இரட்டை நிலைப்பாடு அப்படிங்கிறது தான் இங்க பேசுபொருளாகவும் கேள்விக்குறியாகவும் மாறி இருக்கு. பொதுவா ஒரு திட்டம் தமிழக அரசு செயல்படுத்துது அப்படின்னா அதற்கான நிதியை கடனாக பெற்று செய்வார்கள். உலக வங்கியிடம் இருந்தோ அல்லது எந்த துறை இந்த திட்டத்தை செய்தோ அந்த துறை சார்ந்த நிதி ஆதாரம் எங்க இருக்கோ அதன் மூலியமாக கடனை வாங்கி, இல்லைன்னா ஒன்றிய அரசின் மூலமாக மத்திய அரசின் மூலமாக கடன் வாங்குறது அப்படின்ற மாதிரியான கடன் வாங்கி செய்யும். ஆனா முழுக்க முழுக்க தமிழக மக்களினுடைய வரி பணத்துல அதிமுக ஆட்சியில 2 கட்டங்களாக மிகவும் நேர்த்தியாக தரம் வாய்ந்த சாலையாக அமைக்கப்பட்டது. ஒருவேளை எதிர்காலத்துல இந்த திட்டம் அதிமுகவினால் தொடங்கப்பட்டது அப்படிங்கிறது காலத்துக்கும் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிற சொல் அந்த வரலாறு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனியாருக்கு தாரை வார்க்கிறதா திமுக அரசு அப்படின்ற கேள்வி எழுது. இதை தாண்டி இதற்கு ஆதரவாக, தனியாருக்கு கொடுப்பதற்காக ஆதரவாக கேள்வி என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இதை பராமரிப்பு செலவு அப்படிங்கிறது அரசுக்கு ரொம்ப சுமையா இருக்கும் அப்படின்றாங்க. ஆனா 45,000 கோடி ரூபாய் வருமானம் எப்படி வருது அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷன் மூலமா சொல்லிட்டாங்க. ஆனா இதை விட அதிகமாகத்தான் வரும். 45,000 கோடி ரூபாய் அளவிற்கு வருமானம் வந்தா அது செலவு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்காது. இப்பவே 4 சுங்கச்சாவடிகளை வைத்து கட்டணம் வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதை வந்து பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் தனியார் கொடுக்கணும், அதுவும் அதே 2,000 கோடி ரூபாய்க்கு? இங்க இதுதான் மிக மிக பேசுபொருளாகி இருக்கு. 2,156 கோடி ரூபாய் அளவிற்காக செலவு செய்யப்பட்ட ஒரு திட்டம் முடிஞ்சு பணியில இருக்கக்கூடியது. அதே 2,000 கோடி ரூபாய்க்கு 25 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விட வேண்டிய அவசியம் என்ன? இந்த 2,000 கோடி ரூபாய் வாங்கி அரசு என்ன செய்ய போகிறது அப்படின்ற கேள்விதான் எழுகிறது. பொதுவா மாநில அரசினுடைய நெடுஞ்சாலைகள் சுங்க கட்டணம் வசூலிப்பது அப்படிங்கிறது குறைவாக இருக்கும், கிட்டத்தட்ட இல்லைன்னே சொல்லலாம். ஆனால் இந்த வண்டலூர் முதல் மீஞ்சூர் வரையிலான இந்த தேசிய மாநில நெடுஞ்சாலைக்கு சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுது. அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா பராமரிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. மிக மிக தேவையான ஒரு விஷயம். சென்னை சிட்டிக்குள்ள கனரக வாகனங்கள் செல்வதற்கும், குறிப்பா ஹார்பர்ல இருந்து பொருட்கள் வெளியில போறதுக்கும், அது இந்த சாலைகள் வழியாக போறது அப்படின்னா இந்த நைட்டு 9 மணிக்கு மேல போறது அப்படின்றப்போ அந்த நேரங்கள்ல ஏற்படக்கூடிய நெரிசல், கிண்டி அந்த கத்திப்பாராவை தாண்டறதுக்குள்ள அவங்க படுற அவஸ்தை அப்படிங்கிறது ரொம்பவே சொல்லி மாளாது. அப்படிப்பட்டதுக்கு மாற்று ஏற்பாடாக திட்டத்தை கொண்டு வந்து, ஸ்கீமை கொண்டு வந்து இன்னும் அடுத்த 50 ஆண்டுகளுக்கு என்ன வகையான நிலம் தேவைப்படும் சொல்லி அதையும் கையகப்படுத்தி ரொம்ப தரமான சாலையை அதிமுக ஆட்சியில் மிகச்சிறப்பான திட்டமாக கொண்டு வரப்பட்டது. ஒரு சின்ன விஷயம், 100 கோடி ரூபாய் ஏதாவது செஞ்சுட்டா கூட அதற்கு கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் அளவுக்கு விளம்பரத்தை தேடிக்கொள்கிற திராவிட மாடல் அரசு இவ்வளவு பெரிய திட்டத்தை செஞ்சுட்டு இதை எங்கேயுமே எடுத்து சொல்லாம மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு திட்டம்னு சொல்லி அமைதியாக இருக்கக்கூடிய இந்த நிலையில அதிமுக அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம் அப்படிங்கிற காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த திட்டத்தை தனியாருக்கு கொடுப்பதற்காக, குத்தகைக்கு விடுவதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுதா? நீங்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய ஆளுமையின் கீழ் அரசு கைப்பற்றப்படும் போது அதை அந்த தவறை நீங்களே செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கார்கள். எல்லாத்துக்குமே விளம்பரம் அப்படின்னா உங்களுடைய சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கிறது அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு டீடைல்டு ரிப்போர்ட்டை, கண்டனத்தை எக்ஸ் வலைதளத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. மக்கள்கிட்ட இந்த விஷயம் சென்று சேர்ந்திருக்கிறது. தாயுமானவன் திட்டத்துல இதே வாக்குறுதிகளாக தேமுதிகவினுடைய விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது குடிமை பொருட்கள் உங்கள் வீடு தேடி வரும் சொன்னபோது நகைத்தவர்கள் இன்னைக்கு தங்களுடைய சாதனையாக இதை செய்து கொள்கிறார்கள் என்ற மாதிரியும் பல விஷயங்கள் சொல்லப்படுது. தொடர்ந்து விளம்பரங்களாலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசினுடைய வீழ்ச்சி தொடங்கி விட்டதா அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே போல 11.19 பொருளாதார வளர்ச்சி, இந்தியாவில் எந்த மாநிலமும் பெறாத வளர்ச்சி, ஏன் இந்தியாவே பெறாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லி மார்த்தடிக்கிறாங்க. இது மாறக்கூடியது. ரெண்டாவது, இதற்கான காரணிகளாக திராவிட மாடல் அரசு செஞ்சது என்ன அப்படின்னு இருக்காங்க. ஏற்கனவே கடந்த 2 முறை வெளிநாடு பயணம் மேற்கொண்டு அதன் மூலமாக ஈர்த்த முதலீடுகளுடைய வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளும் இல்ல மற்ற கட்சிகளும் சந்தேகத்தோட கேள்வி எழுப்பியிருக்கும் நிலையில அடுத்து இந்த மாதத்தினுடைய கடைசியில ஜெர்மனுக்கும் மற்றும் யூகேக்கும் பயணம் மேற்கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரியான பயணங்கள் உண்மையிலேயே நாட்டு மக்களுக்கானதா அல்லது முதலீடுகளை செய்யவா, இவர்கள் முதலீடுகளை வெளிநாடுகள் செய்ய அப்படின்ற மாதிரி சந்தேக பார்வையை மக்கள் வைக்கிறார்கள். ஆனா அதை பத்தி எல்லாம் எதுவுமே கவலைப்படாமல் கிட்டத்தட்ட கஜானாவையே காலி செய்து இன்னும் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு மக்கள் கடுமையாக உழைத்தால்தான் அந்த கடனை கட்ட முடியும் அப்படிங்கிற அளவிற்கான இந்த 10 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு கடனை வாங்கி மூலதனத்துக்காக எத்தகைய செலவினங்கள் தமிழக அரசு செய்தது அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இப்போ முந்தைய ஆட்சியில கிட்டத்தட்ட 2150 கோடி ரூபாய் சிரமமாக இருந்தாலும், கோவிடினுடைய பிரச்சனைகள் இருந்தாலும், வருமானம் கட்டணங்கள் இந்த அளவுக்கு உயர்த்தப்படலை, மின் கட்டணம் உயர்த்தப்படலை, கூடிய சொத்து வரி இந்த அளவுக்கு உயர்த்தப்படலை. அப்படி இருந்தபோது கூட இந்த நிதியை ஒதுக்கி இது ஒரு மூலதனம், இது வந்து தமிழக அரசுக்கான ஒரு அசெட். இந்த மாதிரியான மூலதனங்கள்ல இந்த 10 லட்சம் கோடியில தமிழக அரசு எந்தெங்க முதலீடு பண்ணியிருக்கு அப்படின்ற கேள்வி முன் வச்சா இல்ல, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி என்ற மாதிரியான பொத்தாம்பதுவான தகவல்களை சொல்லி மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையிலும் விளம்பரங்களை செய்வதிலும் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துவதிலும் தான் திராவிட மாடல் அரசு ஈடுபடுகிறது அப்படின்றத எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மூலியமா ஒரு அறிக்கையின் மூலமாகவே தெரிவிச்சிருந்தார். இந்த பொருளாதார வளர்ச்சிக்காக நீங்கள் செய்தவை என்ன அப்படின்ற கேள்வி முன் வச்சா இன்னைக்கு வரைக்கும் அதற்கான விஷயங்கள் இல்லை. மேற்கு மண்டலத்தில் அதிமுகவினுடைய வீழ்ச்சி தொடங்கிருச்சு அப்படின்றாரு. அது மக்கள் தான் அதற்கான தீர்ப்பை சொல்லணும் அப்படிங்கிறதையும் தாண்டி மேற்கு மண்டலத்தில் திமுகவினுடைய பலம் என்ன அப்படிங்கிறத வருகின்ற தேர்தலில் மக்கள் சொல்வார்கள் அப்படின்றதையும் சொல்லப்படுது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே சரி கட்டப்படுகின்றன. குறிப்பாக கம்யூனிஸ்டுகள் மற்றும் விசிகா போன்ற கட்சிகள் எல்லாமே விழுங்குகிறது திமுக அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருந்தார். தன்னுடைய சுயத்தை இழந்து கூட்டணிக்காக, வாக்குக்காக, வெற்றிக்காக மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் சோடை போகிறது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் முன்வைச்சிருக்காங்க. திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறதும் திமுக அரசினுடைய கூட்டணி பலத்தால் வெற்றி பெற்றிருக்கிறது. இவ்வளவு பலம் இருந்துமே கூட அதிமுகவை இவ்வளவு பலகீனமாக இருக்கிறது என்று சொல்லியும் கூட 3% வாக்கு வித்தியாசத்தில் தான் ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது. ஆன்டி இன்கும்பன்சி, அதாவது ஆட்சிக்கு எதிரான மக்களினுடைய மனநிலை அப்படிங்கிறது கொதித்தெழுந்து கொண்டிருக்கிறது. இந்த தொழிலாளர்களுடைய போராட்டம், துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது பலதரப்பட்ட குரல்களாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கோர்ட் வரை சென்றிருக்கிறது, கோர்ட்டும் இன்னைக்கு உத்தரவு போட்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கொடுத்த வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லையே திராவிட மாடல் அரசு. 525 வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, சொன்னதை நீங்க செய்யல. மக்கள் புதுசா எதுவும் மாற்று அரசியல் அமைஞ்சு அதுக்காக ஒரு வேண்டுகோளா அவங்க வைக்கல. நீங்க வாக்குறுதி கொடுத்ததையே நீங்க செய்யலையேன்னு சொல்லி மக்கள் கேட்டிருக்காங்க. அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறது அப்படிங்கிறத தாண்டி ஒரு வெற்று விளம்பரம், பொய்யான மாய தோற்றத்திலேயே திராவிட மாடல் அரசு எந்த அளவுக்கு பயணிக்க முடியும் அப்படிங்கிறதா இங்க பேசுபொருளாகி இருக்கு, மக்களுடைய கோபமாக மாறி இருக்கிறது. இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.